மாயம்மா அப்படின்னு எல்லாம் தியாகராஜர் கொண்டாடுறார்.
பேரன்புமிக்க பக்த கோடிகள் அனைவருக்கும் muruganadiargal ஸ்ரீனிவாசன் விஸ்வநாதனின் பணிவன்பு வணக்கத்தை தெரிவித்து புதிய தொகுப்பான திருமதி விஷாகா ஹரியின்
அம்மராவம்மா துளசி, துளசம்மான்னு அம்மராவம்மா கீர்த்தனம் கல்யாணியில பாடுறார். துளசி வில்வன் ஒரு கீர்த்தனம் பாடுறார். துளசி ஜெகஜனனின்னு காவேரியில ஒரு கீர்த்தனம் பாடுறார். எவ்வளவோ கீர்த்தனம் துளசிய பத்தி.
சங்கீத உபன்யாசமாக ஸ்ரீ புரந்தரதாசர் சரித்திரத்தை உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன்.
இந்த லட்சுமி பாய் தினமும் துளசி பூஜை பண்ணுவாளாம். நமாமி துளசீம் தேவீம் ஸ்ரீ கிருஷ்ண சரண பிரியா
வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Welcome to all viewers of muruganadiargal devotional viewers.
Divya சௌரப Samyukta
Now I am going to start a new playlist of Purandaradasar Charitram with the voice of musical voice of VISHAKA HARI.
பிரணமாமி அமிர்தோத்பவாம் Namami துளசீம் தேவீம் Sri Krishna சரண பிரியாம் திவ்ய சௌரப சம்யுக்தாம் பிரணமாமி அமிர்தோத்பவாம் சத்புத்திம் தேஹி மே பர்த்துஹு இதி நித்யம் பதிவிரதா ஸ்ரத்தயா துளசி தேவீம் பூஜயாமாச சாதரம் ஸ்ரத்தயா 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 துளசி தேவீம் பூஜயாமாச சாதரம்.
Thank you for very much supporting me. Thank you.
இப்படியே பூஜை பண்ணிட்டு இருப்பாளாம். இவரோ ரத்ன வியாபாரத்துக்காக வேண்டி அடிக்கடி அடிக்கடி மகாராஜாக்களோட தொடர்பு, கிருஷ்ணதேவராயரோட நட்பாம் சீனப்ப நாயக்கருக்கு. விஜயநகரம் போவார். நேர வியாபாரத்திலேயே புத்தி இல்லையா, அதனால வியாபாரம் பண்றவாள்லாம் அழகா பேசுவாளாம். நல்லா பேசினாதான் ஒரு டீ கடை கூட நல்லா நடக்கணும்னா சுள்ளு புள்ளுன்னு விழுந்தா ஒரு கொட்டப்பாக் பிசினஸ் கூட நல்லா நடக்காது. சுள்ளு புள்ளுன்னு விழுந்தா டீ கடை கூட நல்லா நல்லா நடக்காதே. அப்போ அழகா பேசுவாராம் இந்த சீனப்ப நாயக்கர். நேர கிருஷ்ணதேவராயர்கிட்ட போக மாட்டார், மஞ்சுளா மகாராணிட்ட போய், மகாராணி நாயக்கரே வாரும் வாரும், ரொம்ப நாளாச்சு அவங்கள பார்த்து, வாரும் வாரும், அதெல்லாம் விடும் மகாராணி, எனக்கு இன்னைக்கு ஒரு மூக்குத்தி கிடைச்சது, ரத்தின மூக்குத்தி. இந்த மூக்குத்தி கிடைச்சதுமே எனக்கு எது தெரியுமா ஞாபகம் வந்தது? உங்க மூக்கு தான் ஞாபகம் வந்தது. இத போட்டுண்டா உங்களுக்கு எவ்வளவு அழகா இருக்கும் தெரியுமா அப்படின்னு எல்லாம் பேசிட்டு இருந்தேனே. தாசர் சொல்றார், பணத்துக்கு ஆசைப்பட்டு எந்தெந்த வீட்டிலேயோ போய் நின்னேனே. தனதாசகாகினா தனிகரமனகள தனதாசகாகினா தனிகர மனகள ಧನದಾಸೆಗಾಗಿನ ಧನಿಕರ ಮನಗಳ ಕೊನಬಾಗಿ ಲಲಿದು ತೊಳಲಿ ಬಳಲಿದೆನೋ ಶ್ರೀಕಾಂತ ಎನಗಿಷ್ಟು ದಯಮಾಡೋ ತಂದೆ ಶ್ರೀಕಾಂತ ಎನಗಿಷ್ಟು ದಯಮಾಡೋ ತಂದೆ ಶ್ರೀಕಾಂತ ಎನಗಿಷ್ಟು ದಯಮಾಡೋ ತಂದೆ ಏಕಾಂತದಲ್ಲಿ ನಿನ್ನ ಭಜಿಸುವ ಸೌಭಾಗ್ಯ ಏಕಾಂತದಲ್ಲಿ ನಿನ್ನ ಭಜಿಸುವ ಸೌಭಾಗ್ಯ ಏಕಾಂತದಲ್ಲಿ ನಿನ್ನ ಭಜಿಸುವ ಸೌಭಾಗ್ಯ ಶ್ರೀಕಾಂತಯನ ಇಷ್ಟು ದಯ ಮಾಡೋ ತಂದೆ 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 ತಂದೆ. ಧನದಾಸೆಗಾಗಿ ನಾ ಧನಿಕರ ಮನೆಗಳ, பணத்துக்கு ஆசைப்பட்டு எவ்வளவோ பெரிய மனுஷர்களுடைய வீட்டுல பெரிய மனுஷன் பெரிய மனுஷன்னு போய் அவன் வீட்டு படியா கிடப்பேனா? ரங்கா படியாய் கிடந்து உன் பவழவாய் காண்பேனேன்னு உன் கர்ப்ப கிரகத்துல ஒரு படியா கிடைக்கலையே அப்படின்னு பின்னாடி அவர் பாட போறார் ஸ்ரீகாந்தா எனகிஷ்டுன்னு. இப்போ ஏதோ ராஜாக்களோடையும் ராணிகளோடையும் பழகின்னு இருக்கார். அந்த அங்க போகாத நாட்கள்லாம் ஒரு தனியா ஒரு கடை ஒண்ணு வச்சுட்டு இருக்காராம் தன் ஊர்லயே, ஒரு பொட்டி கடை. அங்க வெள்ளி வெள்ளி பாத்திரங்கள், சாதாரண நகைகள் இதெல்லாம் அடமானம் வச்சுட்டு சில பேர் கிரயமா பிளெட்ஜ் பண்ணி அந்த பைசாவை வாங்கின்னு போவா, அல்லது சின்ன சின்ன விஷயங்கள்லாம் விற்பார். அதுக்காக இன்றைய தினம் ஒரு வெள்ளிக்கிழமையா இந்த கடையில உட்கார்ந்துட்டு இருக்கார். பாட்டு சத்தம் கேட்கறது. திடீர்னு தெருவுல ஒருத்தர், ஒரு ஏழை கிழவர் ஒருத்தர், ஒரு பிராமணர் பாடிண்டே வராராம். ராமநாமத்தை சொல்லிண்டே வரார். ராம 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 சீதா ராமாயணிவோ ರಾಮ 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 ಸೀತಾ ರಾಮಾಯಣಿರು. ರಾಮ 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 ಸೀತಾ ರಾಮಾಯಣಿರೋ. ಅಮರಪತಿಯ ದಿವ್ಯ ನಾಮ ಅಂದೋದಗದೋ. ರಾಮ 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 ಸೀತಾ ರಾಮಾಯಣಿರೋ. ಬರದಿಯ ಮನ ಭಟರು ಬಂದು, ಬರದಿಯ ಮನ ಭಟರು ಬಂದು, ಬರದಿಯ ಮನ ಭಟರು ಬಂದು, ಹೊರಡಿರದು ಮೇಟಿ ತುಳಿದು. ಬರದಿಯ ಮನ ಭಟರು ಬಂದು ಹೊರಡುರದು ಮೇಟಿ ತುಳಿದು, ಕೊರಳಿಗಾತ್ಮ ಸೇರಿದಾಗ ಆ ಕೊರಳಿಗಾತ್ಮ ಸೇರಿದಾಗ, ಕೊರಳಿಗಾತ್ಮ ಸೇರಿದಾಗ ಹರಿಯ ನಾಮ ಓದಗದು. ಕೊರಳಿಗಾತ್ಮ ಸೇರಿದಾಗ ಹರಿಯ ನಾಮ ಓದಗದು. ರಾಮ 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 ಸೀತಾ ರಾಮಾಯಣಿರು. ಭ್ರಷ್ಟ ಜನ್ಮದಲ್ಲಿ ಬಂದು ದುಷ್ಟ ಕರ್ಮಗಳ ಮಾಡಿ, ಭ್ರಷ್ಟ ಜನ್ಮದಲ್ಲಿ ಬಂದು ದುಷ್ಟ ಕರ್ಮಗಳ ಮಾಡಿ ಬಿಟ್ಟು ಹೋಗುವ ಸಮಯ ಪುರಂದರ ವಿಠಲ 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 ವಿಠಲ. ಬಿಟ್ಟು ಹೋಗುವ ಸಮಯ ಪುರಂದರ ವಿಠಲ ನಾಮ ಓದಗದೋ. ರಾಮ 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 ಸೀತಾ ರಾಮಾಯಣಿರು.
ಅಮರಪತಿಯ ದಿವ್ಯ ನಾಮ ಅಂದೋದಾಗ ದೋ ರಾಮ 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 ಸೀತಾ ರಾಮ ராம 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 ராமான் பாடிண்டே ஒரு ஏழை கழவர் வரார். சீனப்ப நாயக்கர் கடையில அலட்சியமா உட்கார்ந்துட்டு இருக்கார். மனசுக்குள்ள நினைச்சுக்கிறார், வெள்ளிக்கிழமை அதுவுமா கடை திறந்ததும் திறக்காததுமா வியாபாரம் நடக்க போறது, நல்ல நாள் இன்னைக்கு அப்படின்னு நினைச்சுக்கிறார். சந்தோஷம் மனசுல. மெல்ல அந்த கழவர் வந்தார். மேல் துண்டு அங்கவஸ்திரம்னு பேர். அந்த அங்கவஸ்திரத்துல ஒரு முடிச்சு போட்டிருக்கார். முடிச்சு அவுக்குறார் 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 அவுக்குறார், லேசுல அவுக்க முடியல. சின்னப்ப நாயக்கர் நினைச்சுக்கிறார், ஓஹோ ஏதோ வைரத்தோடோ வைர மூக்குத்தியோ அங்கவஸ்திரத்துல போட்டு முடிச்சு போட்டுன்னு வந்திருக்கார் போல இருக்கு, அத அடமானம் வச்சு பணத்தை வாங்கின்னு போலாம்னு வந்திருக்கார். மெல்ல இவர் முடிச்சு அவுத்தார். அவுத்து பார்த்தா மஞ்ச தடவின அட்சதையாம். ஆசீர்வாத மந்திரத்தெல்லாம் சொல்லி மஞ்ச தடவின அட்சதைய போட்டார். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, வந்திருக்கிறது வசூலுக்காக, தானம் யாச்சகத்துக்காக வந்திருக்காருன்னு அர்த்தம். சீனப்ப நாயக்கருக்கு ரொம்ப கோபம் வந்துடுத்து. ஒரு பிச்சைக்காரன் கூட ஒத்த ரூபா கூட போடாத சீனப்ப நாயக்கர் இடத்துல யாருமே வரமாட்டாளாம். ஏதாவது குடுக்கறேளா தானம் பண்றேளான்னு வரமாட்டாளாம். அதனால வந்ததுமே பார்த்தாரு, என்னையா எங்க இருந்து வந்த, இன்னும் ஊருக்கு புதுசா, என்னை பத்தி தெரியாதா, எங்க வந்த, கடை திறந்ததும் திறக்காதுமா பிச்சை எடுக்க வந்துட்டியா, தானமா? உடனே இந்த ஏழை கழவர் மெல்ல நிதானமா சொன்னார், கோபப்படாதும் சுவாமி, என்னுடைய புள்ளைக்கு பூணல் வச்சிருக்கேன், என் பொண்ணுக்கு கல்யாணம் வச்சிருக்கேன், கலியுக கர்ணன் கலியுக கர்ணன்னு உங்களை எல்லாரும் கொண்டாடுறாளே. சில பேர் டைட்டிலுக்காவது ஆசைப்படுவாளாம். ஏன்னா டைட்டில் போட்டுப்பா சில பேர், தயாநிதி தயாசீலன் தயாபரன் தீன ஜன ரட்சகன் தண்டபாணி வரார் அப்படின்னு இனாகிரேஷனுக்கு போட்டுப்பார். எது டைட்டில்னு, எது பெயர், எது டைட்டில், டைட்டிலுக்குள்ள பெயரை தேடணும், அப்படி இருக்கும். இவரோ கலியுக கர்ணன் சொன்னதுக்காக சந்தோஷப்படல. ஏன்னா அப்புறம் ஒத்தொத்தரா இந்த பெயர் பிரசித்தியாக ஆக அப்புறம் கடைக்கு முன்னாடி பெரிய கியூ ஒண்ணு நிக்கும். அதனால பார்த்தா எவன் சொன்னான் எவன் சொன்னான் கர்ணன் எனக்கு எவன் சொன்னாங்கிற காலனா கொடுக்க முடியாது போயா, பெருசா ஒண்ணும் கொடுக்க வேண்டாம், சாப்பாட்டுக்காவது சாப்பாட்டு செலவையாவது நீங்க ஏத்துக்கலாம். ஹத்து கோதான சமவு.